எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energetic world YouTube சேனல்ல இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் thaikiruthigai எப்பொழுது, நாம் கேட்கும் வரங்கள் உடனே கிடைக்க முருகப்பெருமானை எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் என்ற தகவல்களை பார்க்கலாம்.
நம்ம energetic world YouTube சேனலில் வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம energetic world YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிவிட்டு அதில் ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
திதிகளில் சஷ்டியும் கிழமையில் செவ்வாயும் எப்படி முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்த விரத நாளோ அதே மாதிரி நட்சத்திரங்களில் முருகனுக்குரிய நட்சத்திரமாக சொல்லப்படுவது கார்த்திகை. பொதுவாக கார்த்திகை விரதத்தை தொடர்ந்து இருக்க வேணும்னு நினைக்கிறவங்க ஆடி கார்த்திகையில் ஆரம்பித்து தை கார்த்திகையில் நிறைவும் செய்யணும். இந்த நாளில் முருகனுக்குரிய பதிகங்கள் அல்லது பாடல்களையும் சொல்லி வழிபாடுகள் செய்வதும் நல்லது. தமிழ் மாதங்களில் பத்தாவது மாதமாக வரக்கூடியது தை மாதம். இந்த மாதத்தில் வரும் கார்த்திகை நட்சத்திரத்தன்று விரதம் இருந்து வழிபாடு செய்தால் குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு நிச்சயமாக குழந்தை பிறக்கும் என்பதும் நம்பிக்கை. இது தடைகள் அனைத்தையும் விலக்கி வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தரக்கூடிய விரதம். முருகனின் அருள் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த நாளில் தவறாமல் விரதம் இருந்து வழிபாடுகளையும் செய்யுங்க. முருகப்பெருமானுக்கு எத்தனையோ விதமான விரதங்கள் இருக்கு. அதில் ஒன்றுதான் கிருத்திகை அல்லது கார்த்திகை விரதம். ஆறு தாமரை மலர்களில் உதித்த முருகப்பெருமானை வளர்த்தவங்க ஆறு கார்த்திகை பெண்கள் என்பதால் அவர்களை சிறப்பிக்கும் விதமாக சிவபெருமான் அளித்த வரத்தின் பேரில் கார்த்திகை முருகனுக்குரிய நட்சத்திரமாக மாறி கார்த்திகை பெண்களும் வழிபாட்டிற்கு உரியவர்களாக மாறினாங்க. முருகனுக்கு முதலில் உருவான திருநாமமும் கார்த்திகேயன் என்றும் சொல்லப்படுது. கார்த்திகை நட்சத்திரம் மாதந்தோறும் வந்தாலுமே தை, ஆடி, கார்த்திகை போன்ற மாதங்களில் வரும் கார்த்திகை நட்சத்திரத்திற்கு அதிக சிறப்புகள் உண்டு. அதிலும் தை மாதத்தில் வரும் கார்த்திகை நட்சத்திரம் தனி சிறப்பும் வாய்ந்தது. மார்கழி என்பது தேவர்களின் விடியற்காலை பொழுது என்று சொல்லப்படுவதைப் போலவே தை மாதம் என்பது தேவர்கள் இறைவனை வழிபட்டு வேண்டிய வரங்களை பெறும் காலமாக சொல்லப்படுது. இதனாலேயே வேண்டிய வரங்களை பெறணும்னு நினைக்கிறவங்க தை மாதத்தில் விரதம் இருந்து வழிபாடு செய்ய வேணும்னு சொல்லுவாங்க. அதனாலதான் தை மாதத்தில் வரும் நட்சத்திரங்களில் பூசம் மற்றும் கார்த்திகை நட்சத்திரங்கள் முருகப்பெருமானுக்கு உரியதாகவும் திதிகளில் அமாவாசை திதி முன்னோர் வழிபாட்டிற்குரிய நாளாகவும் சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக கார்த்திகை விரதம் என்பது குழந்தை இல்லாதவங்க, உயர் பதவி கிடைக்க வேணும்னு நினைக்கிறவங்க, செவ்வாய் தோஷத்தால் திருமணம் தடைப்பட்டு இருக்கிறவங்க, தீராத நோயால் பாதிக்கப்பட்டவங்க கடைபிடிக்கக்கூடிய விரதம். மற்ற விரதங்கள் அந்த குறிப்பிட்ட நட்சத்திரம் அல்லது திதி ஆரம்பிக்கும் நேரத்தில் ஆரம்பித்து முடியும் பொழுது நிறைவு செய்வது. ஆனா கார்த்திகை விரதம் அப்படி கிடையாது. இந்த விரதத்தை முதல் நாளான பரணியில் ஆரம்பிப்பது நல்லது. பரணி நட்சத்திரம் வரும் நாளில் பகல் பொழுதோடு உணவை நிறுத்தி கொண்டு இரவில் இருந்து உபவாசத்தை ஆரம்பித்துக் கொள்வதும் நல்லது. மறுநாள் கார்த்திகை அன்று அதிகாலையில் எழுந்து நீராடி முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்கள் ஸ்லோகங்கள் பாடி பாராயணம் செய்யணும். அன்று முழுவதும் உபவாசமாக இருந்து மாலையில் விளக்கேற்றி பூஜை செய்து அதற்கு பிறகு விரதத்தை நிறைவும் செய்யணும். கார்த்திகை வழிபாட்டினை மாலை ஆறு மணிக்கு மேல் தான் செய்யணும். கார்த்திகை நட்சத்திரத்தன்று முருகனுக்கு ஆறு வகையான பிரசாதங்கள் வைத்து ஆறு வகையான மலர்களால் ஆறு வகையான மந்திரங்கள் சொல்லி வழிபாடு செய்யணும். இதற்கு சண்முக அர்ச்சனை என்ற பெயரும் கூட இருக்கு. ஆலயத்தில் சண்முக அர்ச்சனையை பணம் கட்டி கூட செய்யலாம், அல்லது யாராவது செய்தா அதில் நாமும் கலந்துக்கலாம். முடிஞ்சவங்க வீட்டிலேயே கூட சண்முக அர்ச்சனை செய்து முருகனை வழிபாடு செய்யலாம். எதுவுமே முடியாதவங்க எளிமையாக சர்க்கரை பொங்கல் மட்டுமே நைவேத்தியமாக வைத்து ஏதாவது ஒரு மலரால் முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செய்து வழிபாடுகள் செய்யலாம். முடிந்தவர்கள் வில்வத்தால் முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செய்து உங்களுடைய வேண்டுதலை வைங்க. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் ஜனவரி இருபதாம் தேதி சனிக்கிழமை தை கிருத்திகை வருது. ஜனவரி இருபதாம் தேதி காலை ஐந்து மணி முப்பத்தி ஏழு நிமிடங்களுக்கு ஆரம்பித்து ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி காலை ஆறு மணி இரண்டு நிமிடங்கள் வரை கிருத்திகை நட்சத்திரம் இருக்கு. பரணி நட்சத்திரம் ஜனவரி பத்தொன்பதாம் தேதி காலை ஏழு மணி இருபத்தெட்டு நிமிடங்களுக்கு ஆரம்பிக்குது. இதனால ஜனவரி பத்தொன்பதாம் தேதி பகல் பொழுதிற்கு மேல் உணவு எதுவும் எடுத்துக்காம அன்று மாலையில் இருந்து கிருத்திகை விரதத்தை ஆரம்பிக்கலாம். ஜனவரி இருபதாம் தேதி மாலை ஆறு மணிக்கு மேல் கந்தர் அலங்கார பாடல்கள் பாடி முருகனை வழிபாடு செய்யலாம். பாடலை நிறைவு செய்யும் பொழுது எத்தனை விதமான மலர்கள் இருக்கோ அதில் கொஞ்சமாக கைகளில் எடுத்து வச்சுக்கிட்டு முருகப்பெருமானை மனதார பிரார்த்தனையும் செய்துகிட்டு உங்களுடைய பிரார்த்தனை என்னவோ அதை சொல்லி கையில் இருக்கிற மலர்களை முருகப்பெருமானுக்கு படைத்து வழிபாடுகள் செய்யுங்க. இப்படி செய்யறதுனாலேயே முருகப்பெருமான் மனம் மகிழ்ந்து உங்களுக்கு வேண்டிய வரங்களையும் நிச்சயமாக தருவார் என்பதுதான் உண்மையும் கூட.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம சேனல் பார்க்குற சகோதர சகோதரிகள் ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் வேற ஒரு நல்ல தலைப்போடு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு தோழி.